இன்றைய தியானம். முறை மாற்றம். போகத்தை நாடுகிற நாட்டம் யோகத்தை நாடுகிற நாட்டமாக என்னிடத்து மாறி அமையும்படி ஈசனே அருள் புரிவாயாக. நீர்வீழ்ச்சி என்னும் ஆகர்ஷண சக்தியை மின் சக்தியாக மக்கள் மாற்றி அமைக்கின்றனர். போராட்டத்தை மனிதன் அமைதியாக மாற்ற வேண்டும். காமத்தை கடவுள் பக்தியாக்க வேண்டும். வெறுப்பை அருள் கலந்த இரக்கமாக மாற்றிவிட வேண்டும். அப்பொழுது மனிதன் சான்றோனாக மாறிவிடுகிறான். விட்டேன் உலகம் விரும்பேன் இருவினை வீணருடன் கிட்டேன் அவர் உரை கேட்டும் இரேன் மெய் கெடாத நிலை தொட்டேன் சுகதுக்கமற்று விட்டேன் தொல்லை நான் மறைக்கும் எட்டேன் எனும் பரம் என்னிடத்தே வந்து இங்கு எய்தியதே.